Welcome to kala's curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா, கத்திரிக்காய் வச்சு ஒரு அருமையான ரெசிபி தான் பண்ண போகிறோம். ஃபிஷ் ஃப்ரை பண்ணுற மாதிரி நம்ம பண்ண போகிறோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தயிரும் இந்த மாதிரி ஒரு ஃப்ரையும் இருந்தால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஓகே, அதை எப்படி பண்ணுறதுங்கிறது ஃபுல்லாக இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் வந்து ஒரு கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். பெரிய கத்திரிக்காய் இது. உங்களுக்கு சின்னதுன்னா 2-3 கூட எடுத்துக்கலாம் நம்ம சேர்க்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸுக்கு. இப்போ வந்து இந்த பெருசாக கிடச்சது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பெருசாக இருக்க கத்திரிக்காய் வந்து இப்படி பண்ணும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நாம் கட் பண்ணணும். இந்த போர்ஷனை கட் பண்ணி மாற்றிடலாம். பாருங்கள், இதை மாற்றிடுங்க. திருப்பி வந்து இதை உங்களுக்கு பெரிய பெரிய பீஸாக இந்த ரவுண்டாக இப்படி போடணுன்னா நீங்கள் போட்டுக்கலாம். இல்லைன்னா அதை ரெண்டாக கட் பண்ணியும் போட்டுக்கலாம். ஓகே, ஒரு 1/4 இன்ச்சு கணத்துக்கு வந்து நீங்கள் அதை கட் பண்ணலாம். பாருங்கள், 1/4 இன்ச்சு கட்டியாக இருக்கட்டும். ரொம்ப கட்டியாக போட்டால் கொஞ்சம் வேக கஷ்டம். இந்த மாதிரி நீங்கள் போட்டால் போதும். பாருங்கள், இப்படி இருக்கட்டும். இதை வந்து ரெண்டாக கூட உங்களுக்கு கட் பண்ணிக்கலாம். நான் அப்படி தான் இன்றைக்கி கட் பண்ண போகிறேன். ஏன்னா அது ரொம்ப பெருசாக இருக்குது. அதனால 2 பீஸாக கட் பண்ணால் சர்வ் பண்ணதுக்கும் கொஞ்சம் வசதியாக இருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணிடுறேன். பாருங்கள், நான் எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டேன். ஒரு பவுலில் கொஞ்சம் தண்ணி எடுத்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறேன். இந்த தண்ணியில் இதை போட்டு வைக்கலாம். ஏன்னா கத்திரிக்காய் வந்து சீக்கிரம் கரைத்துடும். அதனால் இந்த மாதிரி நம்ம போட்டு வைக்கிறோம். இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்காக நம்ம கொஞ்சம் மசாலா ரெடி பண்ணணும். இப்போ வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். மிளகாய்த்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றபடி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 3 டீஸ்பூன்னா 1 டேபிள் ஸ்பூன். அது வந்து நீங்கள் பார்த்து சேர்த்தா போதும். ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வேணால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா காரமாக இருக்கும், நல்லா உரப்பாக இருக்கும். இப்படி பண்ணும்போது கறி மசால் பவுடர் அது வந்து 1 டீஸ்பூன், ஒரு டீஸ்பூனோட கம்மியாக போதும். பொடியெல்லாம் ஜாஸ்தியாக சேர்க்க வேண்டாம். ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்தாலும் போதும். ஏன்னா நாம் வந்து ஒரு கத்திரிக்காய் தான் எடுத்துருக்குறோம். பெப்பர் பவுடர் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 1 டீஸ்பூன் எல்லாம் சேர்த்துட்டோம். உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த கத்திரிக்காயில் வந்து உப்பு நிறைய சேராது. அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா பேஸ்ட் மாதிரி ஆகணும். அப்போ தான் நம்ம கத்திரிக்காயிலெல்லாம் நல்லா பிடிக்கும். கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி தெளித்து தெளித்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். நிறைய தண்ணியும் வேண்டாம்.
இனி வந்து இதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சேர்த்தா கூட போதும். தேங்காய் எண்ணெயும் சேர்த்துட்டேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதை பேஸ்ட்டு மாதிரி மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் வந்து உங்களுக்கு லெமன் ஜூஸ் வேணால் அதுவும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து அது சேர்க்கலை. பாருங்கள், இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கோங்க. இனி வந்து இந்த ஒரு பீஸாக எடுத்து நம்ம இதை கவர் பண்ணிடலாம். இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே புரட்டிடலாம். கத்திரிக்காயில் எல்லாமே நம்ம மசாலா நல்லா பிடிக்கணும். ஒவ்வொரு பீஸாக எடுத்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த ஃபிஷ் ஃப்ரைக்கு சேர்க்கக்கூடிய மசாலா தான் நம்ம சேர்த்துருக்குறோம். அதனால தான் சொன்னேன் ஃபிஷ் ஃப்ரை மாதிரி இருக்கும்னு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி பண்ணிடுறேன். பாருங்கள், எல்லாமே இந்த மாதிரி பண்ணிட்டேன். இனி வந்து இதை மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி வச்சுருக்கலாம். அப்போ வந்து நாம் மசாலாலாம் அந்த கத்திரிக்காய் நல்லா பிடிச்சி அருமையாக இருக்கும். பண்ணும்போது நல்லா சூப்பர் டேஸ்ட்டாகவும் இருக்கும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு பேன் வந்து சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்து பாருங்கள், இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் குக்கிங்க்கு யூஸ் பண்ணக்கூடிய எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இன்னும் தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்க்குறேன். சேர்த்துட்டு நம்ம ஒரு பீஸாக அதில் எடுத்து போட்டுற வேண்டியதுதான். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு வந்து டைமெல்லாம் ஆகாது. ஆனால் டேஸ்ட்டும் நல்லா அருமையாக இருக்கும். சீக்கிரமாக நம்மளுக்கு பண்ணிடலாம். அவசரத்துக்கு ரொம்ப நல்லது. எல்லாருக்கும் பிடிக்கும் இந்த மாதிரி பண்ணும்போது. காரம் மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா குழந்தைகள்லாம் இருக்க வீடன்னா காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா காரமாக இருக்கும். ஏன்னா நம்ம பெப்பர் பவுடர் சேர்க்குறோம். இப்போ வந்து ஃப்ளேம் கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கிட்டு மீடியத்துக்கும் லோக்கும் இடையில ஃப்ளேமை வச்சுக்கிட்டு நம்ம வந்து இதை ஃப்ரை பண்ணணும். ஒரு சைடு ஃப்ரை ஆனதும் நாம் வந்து திருப்பி போடணும். பாருங்கள், ஃப்ரை ஆகிடுச்சு. பார்த்தா வெளியே பார்த்தாலே தெரியுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்ம ஒரு பீஸாக திருப்பி போட்டுடலாம். 2-3 வாட்டி திருப்பி திருப்பி போட்டு நம்ம இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். எல்லாத்தையுமே இந்த மாதிரி திருப்பி போட்டுடலாம்.
எல்லாத்தையுமே போட்டுட்டேன். திருப்பி ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் வந்து திருப்பி போட்டிருக்கேன் பாருங்கள். எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. கத்திரிக்காய்னால சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும், வேகிறதுக்கு டைம் எல்லாம் ஆகாது. ஆனாலும் நீங்கள் வெந்திருக்கான்னு பார்த்துக்கணும். ப்ரெஸ் பண்ணி பார்க்கும்போது தெரியும் வெந்திருந்தா. வேகாமல் எடுத்துடாதீங்க, நல்லா இருக்காது. ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சுக்கிட்டு தான் நம்ம இது பண்ணணும். அப்போ தான் வெந்து நல்லா வெந்து கிடைக்கும், தீஞ்சு போகாமே இருக்கும். இனி வந்து ஒரு அரை நிமிஷம் இந்த மாதிரி, அரை நிமிஷம் கூட வேண்டாம், ஒரு கால் நிமிஷம் இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். மசாலாலாம் நல்லா பிடிச்சி நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம கத்திரிக்காய் வறுவல் வந்து ஃபிஷ் ஃப்ரை மாதிரியே இருக்கும் சாப்பிடும்போது, அந்த மசாலாவோட டேஸ்டெல்லாம் சேர்த்து. ஓகே, கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கேன்னு தெரியுங்க. நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு ஃப்ரை வச்சே சாப்பிட்றலாம். அப்போ என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்து நல்ல ஒரு ரெசிபியுமா திரும்பவும் சந்திக்கலாம். Thank you.